இன்றைய இளைஞர்களின் நிலை. இன்றைய இளைஞர்களின் நிலையை எண்ணும் பொழுது மிக வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னரே இன்றளவு இருக்கும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலகட்டத்தில் அன்று பொழுதுபோக்குக்காக அன்று இருந்த இளைஞர்கள் சினிமாவிற்கோ அல்லது கடற்கரைக்கோ அல்லது பூங்காவிற்கோ அல்லது உறவினர் வீட்டிற்கோ அல்லது நண்பர் வீட்டிற்கோ செல்வார்கள். ஆனால் இன்றோ அனைத்தும் அருகாமையில் இருந்தும் இன்று தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக கையில் கைபேசியோடு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அருகில் இருக்கும் தனது பெற்றோரிடமும் கூட சரியாக உரையாடலை நிகழ்த்தி மனதளவில் ஒரு புரிதல் இல்லாமல் தொடர்ந்து இந்த தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியின் காரணமாக இந்த இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை பதிவிடுகிறோம் என்றால், வருங்காலம் இன்றளவும் தாண்டி மிக மோசமான ஒரு நிலையை எட்டக்கூடிய சூழலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு தொழில்நுட்பம் எவ்வளவு முக்கியமான வளர்ச்சியை ஏற்படுத்துகிறதோ என்பதை விட மிகவும் நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அவருடைய பாதை சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு தொலைபேசியில் வரக்கூடிய அத்தனை வீடியோக்களையும் அவர்கள் பார்க்கிறார்களானால் அதில் வரக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய வீடியோவை தாண்டி தீமை பயக்கக்கூடிய வீடியோவை தான் அதிகமாக ஷேர் செய்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக போதை முழுவதும் இளைஞர்களின் மத்தியில் ஆட்கொண்டு விட்டது. அது எங்கு கிடைக்கிறது, எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதை தனது கைபேசி மூலமாகவே பார்த்து இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மிக மிக முக்கியமான சாட்சி இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி தான். அன்று முழுக்க முழுக்க பொழுதுபோக்குக்காக தனித்தனியாக ஆடியோக்களோ இல்லை வீடியோக்களோ அன்று பார்க்கப்பட்டிருந்தது. நாம் ஒரு திரைப்பட பாடலை பார்க்க வேண்டுமானால் அன்று தொலைக்காட்சியிலே ஒலி ஒளியை மட்டும்தான் பார்ப்போம். அன்று வானொலியிலே செய்திகளை கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்று அனைத்துமே தன் தொலைபேசியில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை உயரத்துக்கு எட்ட வேண்டிய இளைஞர்கள் அதை நோக்கி பயணிக்காமல் அதில் உள்ள அழிவு பாதையில் காட்டக்கூடிய அத்தனை விடயங்களையும் பார்த்து அதனை கடைபிடித்து போதைப் பொருட்களான கஞ்சா, மது போதையான குடி போன்றவற்றை கையாண்டு இந்த இளைஞர்களுடைய மத்தியில் மிக மிக மோசமான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து இந்த எதிர்வரக்கூடிய இளைஞர்கள் அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை தடை செய்வதற்கு இந்த அரசாங்கம் முழுவதுமாக முன்வந்து இளைஞர் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமுதாயம் காண வேண்டுமானால் இந்த இளைஞர் நலனை கையில் எடுத்து, இந்த அரசுமாக இருக்கட்டும், எதிர்வரக்கூடிய அரசாக இருக்கட்டும், இளைஞர் நலனை கையில் எடுத்து இந்த போக்கை தடுத்து இதே தொழில்நுட்ப வளர்ச்சியை மேல்நோக்கி செல்வதற்கான வழியை மட்டும் கையாள ஒரு சிறப்பு முயற்சியை, முகாமை நடத்த வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.